வணக்கம். ஜோதிடத்தில் ராஜ கிரகம் யார்? ஒரு ஜாதகத்தை பார்த்தவுடன் இந்த கிரகம் தான் மெயினான கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு பார்த்திங்கன்னா லக்னாதிபதி ஒருவருக்கே எந்த லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்கான்னு பார்க்கணும். உதாரணத்துக்கு தனுசு லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்காருன்னா குரு வந்து அதிபதி, அப்போ லக்னாதிபதி குரு. அதே கடக லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்காருன்னா லக்னாதிபதி சந்திரன். துலா லக்னத்தில்னா சுக்கிரன். மிதுன லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்காருன்னா புதன் லக்னாதிபதி. அப்போ அவர் தான் ஹீரோ ஆஃப் the chart, ராஜ கிரகம்னு பேர். இந்த லக்னம் அப்படிங்கிறது என்னென்னா உதய லக்னம், ஆங்கிலத்தில் ரைசிங் சைன் அப்படின்னு போட்டிருக்கும். அப்போ ஏன்னு கேட்டிங்கன்னா ஒருவர் பிறந்த இடத்தில் கிழக்கு பிறக்கும்போது கிழக்கு திசையில் எந்த ராசி உதயமாகுதோ அதுதான் அந்த லக்னம், உதய லக்னம்னு குறிப்பாங்க. அப்போது ஒருவர் பிறக்கும்போது தனுசு, கிழக்கு திசையில் தனுசு உதயமாயிருக்குன்னா உதய லக்னம் தனுசு. அப்போது தனுசு லக்னத்தின் அதிபதி குரு வந்து நீச்சமாக இருப்பது, 12இல் மறைவது. லக்னாதிபதி எப்பவுமே மறைவு ஸ்தானங்களிலோ நீச்சமாக இருப்பதோ பகை கிரகத்துடன் இருந்தால் வாழ்க்கையை நகர்த்துவது மிக கடினமாக இருக்கும். ரொம்ப போராட்டங்கள் சேலஞ்சிங்காக இருக்கும். யாரோ ஒருத்தரை நம்பி தான் வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் ரொம்ப கெட்டிருக்கு அப்படின்னா. அதே மனைவி ஸ்தானம் கணவன் ஸ்தானம் நல்லா இருந்ததுன்னா அப்படியே வாழ்க்கையை ஓட்டிடலாம் அவர்களை டிபெண்ட் பண்ணி. 4, 9 தாய் தந்தையர் ஸ்தானங்கள் நல்லா இருந்ததுன்னா அவர்கள் வாழும் காலம் வரை அப்படியே ஓட்டிடலாம். 3, 11 மூத்த சகோதர இளைய சகோதர சகோதரிகள் பாவம் நல்லா இருக்குன்னா அவர்கள் நம்பி ஓட்டலாம். ஆக லக்னாதிபதி நல்லா இருக்கணும். Ascendant lord in different signs ராசிஸ்ன்னு போட்டிங்கன்னா நிறைய பலன்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.